கேலோ இந்தியா வர்றது வந்து அதுல வந்து ஒரு தனிப்பட்ட சிறப்புன்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா கேலோ இந்தியா எங்கெல்லாம் திறக்க வைத்தாரோ இவர் போய் திறந்திருக்காரு. இந்த தடவை சென்னையில் ஆரம்பமாக இருந்து அதனால சென்னைக்கு வராரு. ஆனால் கூடவே ஒன்றும் என்ன இம்பார்ட்டன்ஸ் பார்க்கணும்னா சவுத் அவர் மேலே க கண்ணில் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா தென்னிந்தியா பொறுத்த மட்டும் நூற்றி முப்பது லோக்சபா சீட்ஸ் இருக்குது, பார்லிமெண்ட் தொகுதிகள். அதில் இப்போதைக்கு அவங்கள்ட்ட இருக்கிறது முப்பது சீட்டு தான். நூறு சீட்டில் பிஜேபி கிடையாது. ஸோ அவங்களோட இது என்னன்னா தமிழ்நாடு போரி மா மாநிலமாக இருக்கட்டும், கேரளம் மாதிரி ஒரு மாநிலமாக இருக்கட்டும், அந்த இடத்துல பிஜேபி தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ரிசல்ட் வரமாட்டேங்குது. கேரளா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட முன்னாடியே வேலை செய்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே ஏதோ ஒரு கூட்டணியில் சீட்டெல்லாம் கிடச்சிது. ஆனால் இப்போ தனியாக நிற்கிறாங்க. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இப்போ கேரளத்துலேயும் பாருங்க, ஒரு நாலஞ்சு தொகுதி மேலே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் சொன்னது இப்போ இருக்கிற தற்சமயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீட்டு இருக்குது? இந்த நூ இந்த இப்போ நூற்றி முப்பது சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சீட்டு தான் இருக்குது. கர்நாடகாவில் இருபத்தேழு, நம்ம தெலங்கானாவில் நாலு, இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாம் முப்பது தான் இருக்குது, அதுக்கு மேலே கிடையாது. அதனால் ஃபோக்கஸ் தமிழ்நாடு மேலே இருந்துகிட்டே இருக்குது. கேரளத்துலேயும் இருக்குது, ஆந்திர பிரதேஷ், அப்புறம் தெலங்கானா. தெலங்கானாவில் ஓட்டு அதிகமாச்சு இந்த மாநில தேர்தலில். ஸோ ஃபோக்கஸ் இருந்துகிட்டு இருக்கும், அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ ராமேஸ்வரம் போவது, ஸ்ரீரங்கம் வருவது, இது பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த ராமர் கோவில் திறப்பு விழாக்கு முன்பு, ஏன்னா இப்போ அவர் விரதத்தில் இருக்கார். எப்படி சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விரதத்தில் இருப்பாங்களோ எல்லாரும், அந்த மாதிரி இவர் ஒரு விரதத்தில் இருக்கார். அதாவது அவர் கீழே தான் படுத்துக்கிறாராம், கட்டிலில் படுக்கிறது இல்லை. சாப்பாடு ஒருவேளை சாப்பாடு தானா இப்போ. அண்ட் அது அந்த பர்டிகுலர் டே இன்னைக்கு ஒன்றும் சாப்பிட மாட்டார். அவ அவர் வந்து என்ன பண்ண, அவர் மக்களோட என்ன பார்க்குறாரு, ஏன்னா அவருக்கு பக்தி உண்டு, நம்பிக்கை உண்டு, நம்பிக்கை உண்டு, பக்தி உண்டு. அந்த மாதிரி ஒரு இதில் அப்ரோச்சில் போவார் அவர். அதனால அவர் ராமேஸ்வரம் வருது என்னன்னா ராமரோட தொடர்புள்ள எல்லா ஸ்தலத்துக்கும் போறாரு அவர். எல்லா தீர்த்த ஸ்தலங்கள் இருக்கு பாருங்க. இப்ப பாருங்க, நாசிக்கு வந்தார் மகாராஷ்டிரால. அங்க காலாராம்னு அங்க ஒரு கோவில் இருக்குது. அதோட விசேஷம் என்ன கேட்டீங்கன்னா, ராமர் வந்து வனவாசம் போன போது காட்டுக்கு அயோத்தியா கிளம்பி பிறகு அங்கதான் இருந்தாங்க. பஞ்சவட்டி காடு, அது நாசிக்கு, அதுக்காக ஒரு கோவில் இருக்குது. இந்த மாதிரி ராமாயணத்துல வர பல இடங்கள்ல அங்க பெரிய தீர்த்த ஸ்தலங்கள் இருக்குது, அங்க கோவில் இருக்குது. அந்தந்த இடத்துக்கு அவர் போக முயற்சி செய்கிறாரு இருபத்தி ரெண்டாம் தேதி. அதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் வர்றது பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துல ராமர் சிவபூஜை செஞ்சுட்டு அவர் இலங்கைக்கு போனார், ராவணோட இது பண்றதுக்கு, சமாரம் செய்யறது. அந்த கோவில் முதல்ல அந்த கோவில் பார்த்தீங்கன்னா அங்க முதல்ல வெறும் பிராண லிங்கத்தையே பிரதிஷ்டை பண்ணாரு ராமர். அதுக்கு பிறகுதான் கோவில் வந்தது. ஏன்னா இப்போ வேண்டாத ஒரு விவாதம், ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கு. அது கோவில் தயாரா இல்லை, அது எப்படி பிராண பிரதிஷ்டை ஆகுது? இங்க பாருங்க, பிராண பிரதிஷ்டைங்கிறது அந்த விக்கிரகத்துக்கு பூஜைகள் மூலமாக, ஹோமங்கள் மூலமாக, மந்திரங்கள் மூலமாக அதுக்கு உயிர் கொடுக்கப்படுறது. அதுக்கு அது கொடுக்க பிறகு அதுக்கு பூஜைகள் தொடர்ந்து நடக்கும். அதுக்கு நியமங்கள் இருக்கு, அதுக்கு அகம சாஸ்திரங்கள் இருக்குது. அண்ட் இது வந்து இந்த பர்டிகுலர் கோயில் வந்து ராம ராமானந்தாச்சாரியார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நம்ம ராமானுஜரோட சிஷ்யர், அவர் பிரமானந்த சிஷ்யர். அந்த சம்பிரதாயத்துல அந்த கோவில் அங்க வந்துட்டு இருக்கு. பட் நம்ம இதுல இங்க பாருங்க, இதுல கன்ஃபியூஷன் எங்க வருது பாருங்க. கோவில் தயாரா இல்ல தயாரா இல்லைன்னா இந்த கும்பாபிஷேகம்னு நினைச்சோம். கும்பாபிஷேகங்கிறது அந்த பூரா விமானம் வந்த பிறகு கீழே கர்ப்பகிரகத்துல எல்லாம் ஆன பிறகு அந்த விமானத்துக்கு நுத்துன இது பண்ணுவாங்க. அந்த கலசம் இருக்கு பாருங்க மேல, அந்த கலசத்துக்கு அபிஷேகம் செஞ்சு அது ஹோல் நம்ம கோவில் நம்மளை பொறுத்து மட்டும் it's a it's என்ன சொல்றது ஒரு எனர்ஜி சென்டர். பட் ராமர் கோயில்ல என்ன ஆக போறதுன்னா கர்ப்பகிரகம் தயாராயிடுச்சு. குழந்தை ராமர் அங்க இதாக போறாரு, பிராண பிரதிஷ்டா போறாரு குழந்தை ரூபத்துல முதல்ல. அதுக்கு பிறகு பெரிய மத்த பெரிய ராமரும் இருக்குது, அதெல்லாம் போக போக நடக்க போகுது. பிறகு எல்லாம் முடிஞ்ச பிறகு பாருங்க, ஏன்னா இப்படிதான் சோமநாத் கோவிலும் ஆச்சு. முதல்ல அந்த வெறும் அந்த அந்த முதல்ல பாழடைஞ்ச கோவிலை புதுப்பிச்சு அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அப்போ முழு கோவில் தயாரா இல்லை. ஆனா தொடர்ந்து என்ன சொல்லிட்டே இருந்தாங்க, இல்ல கோவில் தயாரா. இது காங்கிரஸ் பாருங்க, ராமர் கோயில் மேல நம்பிக்கை இல்லாதவர்கள், ராமர் மேலே நம்பிக்கை இல்லாதவர்கள்லாம் கோவில் இப்படி முடியல அப்படி முடியல சும்மா சங்கராச்சாரியர்கள் இழுத்தாங்க. அந்த சங்கராச்சாரியர்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. இந்த ஏன்னா ஒத்த ஒருத்தர் தான் ஜோதிர்பீட் சங்கராச்சாரியார் இருக்கார், அவிமுக்தேஸ்வரானந்தான். அவரோட ஸ்டேட்டஸ் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இதுல இருக்கு, டிஸ்பியூட்ல இருக்கு. அவருக்கு அழைப்பு இது போகல, ஏன்னா அவர் சங்கராச்சாரியாருங்கிறது இன்னும் அப்ரூவ் இல்ல. அவர் தான் இதை ஆரம்பிச்சார். கோயில் எப்படி ஆரம்பிக்கிறாங்க, நாங்கள்லாம் போக மாட்டோம் அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சார். அதுக்கு பிறகு என்னாச்சு, பூரி சங்கராச்சாரியா இருக்கட்டும், நம்ம சிருங்கேரி ஆச்சாரியாளா இருக்கட்டும், துவாரகா சங்கராச்சாரியா எல்லாரும் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் என்னது இது, நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இதை வரவேற்கிறதோ, நாங்க நம்ம பக்தர்களால எல்லாரும் சொல்லியிருக்கோம், ராமநாமம் செய்யுங்க, தீப இது வைங்க, கோவிலுக்கு போங்க, ராமபஜனை செய்யுங்க. இது பெரிய, அதை தவிர்த்துங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ராமர் கோவில் அயோத்தியால அதுக்கு ஒரு தனி விஷயம். ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் இத்தனை நாள காத்து கொண்டு இருந்த பிறகு வருது. அதனால வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபீவர், ஒரு வேவ். ஐநூறு ஆண்டுகள் அப்புறம் ராமர் திருப்பி அயோத்தியாவுக்கு வர்றாரு அப்படி சொல்றாங்க. அதை ஒரே கொண்டாட்டம், ஒரே கோலாகலம் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கிரவுடு கண்ட்ரோல் எப்படி பண்றது தான் இவங்க எல்லாரும் ஒரிடா இருக்காங்க. இதுல பாருங்க, பிரதமர் இதுவரையில் அயோத்தியால அரசியல் பேசல. அவர் திருப்பி திருப்பி என்ன சொல்றாரு, பக்தி கடல்ல முழுகிடுங்கிறாரு. இது பக்தியோட நேரம், ராமரை நினைச்சிட்டு அப்படியே பக்தியில அப்படியே ஐக்கியமாயிடுங்க. இப்ப அரசியல் ஆரம்பிக்கல. அவர் சொல்ற அரசியல் தேவையில்லை, அக்ரஷன் தேவையில்லை. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் இருக்கட்டும், மற்ற விஹெச்பிஎல் என்ன சொல்றாங்க, அங்கங்க கோவில்ல உங்க ஊர் பக்கத்துல இருக்கிற கோவில்ல நீங்க தீப ஏத்தி வைங்க, ராமஜாபம் செய்யுங்க. ஏன்னா பாருங்க, ராமர் கோவிலுக்கும் பிஜேபிக்கும் உள்ள தொடர்பு இன்னைக்கு ஆன தொடர்பு இல்லைங்க. இன்னைக்கு ராமர் கோவில் திறக்கிறதுனால தொடர்பு, இதுலதான் ஓட்டு கிடைக்க போகுதா? கட்டாயம் இல்லை, பிரதமர் அதை ஆசைப்படுறது இல்லை. பட் ஒரு ப்ராமிஸ் ஃபுல்ஃபில்ட், இந்த ராமர் கோயில் மேட்டர்ல நாங்க சால்வ் பண்ணுவோம்னு ஒரு இது இருந்து பாருங்க, பிஜேபியோட ஒரு கமிட்மெண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருக்க கமிட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பூர்த்தி ஆகுது.
கம்ப்ளீட் ஆகுது. அதை தான் அதை இது அதை எல்லாரும் அது காங்கிரஸ் பயப்படுறாங்க. ரெண்டு பயம் என்ன, நம்ம இதில் கலந்துட்டுட்டா நமக்கு ஒன்றும் லாபம் கிடையாது. ஏன்னா ஓட்டு போடுறவங்க அவங்களுக்கு தான் போடுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற ஓட்டு போடும், அதாவது என்ன இஸ்லாமியர் ஓட்டு போடும். அது நடக்கிறது ஒரு தப்பான அடிப்படைங்க. இப்போ பாருங்க, ராகுல் காந்தி சொன்ன பிறகு, இப்போ காங்கிரஸ் முடிவெடுத்த பிறகு சோனியா போகமாட்டாங்க, மல்லிகார்ஜுன் போகமாட்டான்னு சொன்ன பிறகு என்ன நீங்க பாக்குறீங்கன்னா, உத்தரப்பிரதேசில் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சொல்றாங்க இது என்ன ஸ்டாண்ட், இது கட்சிக்குள்ள ஒரு பிளவு, அவங்களே போறாங்க, இல்ல நாங்க போறோம். முன்னாள் உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் தலைவர் நிர்மல் கத்ரி அவர் சொல்றாரு, எனக்கு இன்வைட் வந்திருக்கு, நான் கட்டாயம் போறேன். நேத்திக்கு பாருங்க, ராகுல் காந்தி கிட்ட இருக்கிற தலைவர்கள் யார் லோக்சபா தேர்தலில் ஒருவேளை நிற்பாங்களோ அவங்க போய் சராயு நதியில நீராடிட்டு கோவிலுக்கு போயிருக்காங்க, இந்த ராம்லாலா கோவிலுக்கு. எந்த ராம்லாலா இப்ப உள்ள போயிடும். போலரே பாருங்க, ராமர் கோயில்னு வரும்போது யார் அதை எதிர்ப்பாங்க? பல இஸ்லாமியர்களே இதை welcome பண்றாங்க, பல கிறிஸ்துவர்களே இதை welcome பண்றாங்க. இதை எதிர்க்கிறதுனால வர அரசியலுங்க. அது எப்படி எதிர்க்கிறாங்க? மறைமுகமாக எதிர்க்காங்க. பாருங்க, இந்த கோயில் எப்படி வந்துச்சு? உச்சி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்ததுங்க. அந்த தீர்ப்பு பிரகாரம் தானே வந்திருக்கு. அது என்ன இப்போ இவங்க போய் இப்போ இது பண்ண, அது லேண்ட் அலாட் ஆச்சு, அந்த இடத்த இந்துக்களுக்கு சொந்தம், அங்க கோவிலை கட்டுங்கன்னு சொன்னார் சுப்ரீம் கோர்ட்டு. அதுல தானே நடக்கிறது. போலரைசேஷன் ஃப்ரெஷ்ஷா வரத்துக்கு இல்லைங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி எடுத்த முடிவு இருக்கு பாருங்க, இதை புறக்கணிப்பது, இதுல அரசியல் இருக்கிற மாதிரி பேசுவது, இதனால வர அரசியல் இருக்கு பாருங்க. இப்ப மக்கள் மத்தியில ஐயா காங்கிரஸ் என்ன இப்படி பண்றாங்க, இதுல கூட அவங்களுக்கு வருத்தமா? ஒரு ஐநூறு ஆண்டு காலம் பிறகு இவ்வளவு பெரிய ராமர் கோயில் வருது, இதையே வருத்தப்படுறாங்க, இதுலயே அரசியலாக்குறாங்க. அந்த மாதிரி காங்கிரஸ் மேல ஒரு கசப்பு வருது. இது காங்கிரஸுக்கு டேமேஜ் செய்யும். ஆனா இது காங்கிரஸே இழுத்து விட்டுன்ற விஷயம். கோயில் வரதா சரி கோவில் வரட்டும், நாங்க வரவேற்கிறோம், நாங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டே வரு, அப்படி அப்ரோச் போயிருந்தாங்க வச்சுங்க, அது கொஞ்சம் அரசியலாகவும் புத்திசாலித்தனமா இருந்திருக்கும். அதாங்க அதே சக்திகள் கேரளத்துல தமிழ்நாட்டுல அந்த சக்திகள் இருக்குது. அது தேச விரோத சக்திகள். அது அந்த சக்திகள்ல தீவிரவாதத்துக்கு எந்த விதத்துல ஏதாவது ஒரு ஹெல்ப் செய்யலாமான சக்திகள். அவங்க பயமுறுத்துறாங்க. அவங்களுக்கு பயம், உள்ள பயம் என்னன்னா, ஓஹோ ராமர் பக்தி, அப்போ ராமர் எல்லாரும் ராமர் ராமர் சொன்னா நம்ம என்ன பண்ணுது, நம்ம அரசியல் என்ன ஆகுது? என்னங்க ஒரு ராமர் கோயில் வரதை வச்சுட்டு இவ்வளவு பண்றாங்க. அவ கே எஸ் சித்ராக்கு அந்த உரிமை கூட கிடையாதா? அவங்க பல பாடல்கள் பாடியிருக்காங்க ராமர் மேல. ஹனுமான் சாலிசா போல ராம ஹனுமான் ஸ்துதி எல்லாம் பண்ணியிருக்காங்க, பாடியிருக்காங்க. இது கூட அவங்களுக்கு உரிமை இல்லையா? ஏதோ ஒரு விதத்துல இல்ல, அது என்னன்னா அந்த ராமர் கோயில் வருது ஏதோ விதத்துல கசப்பு உண்டாக்குறது சில பேர்களுக்கு. அந்த கசப்பு இருக்கு பாருங்க, அதனால அரசியல் வருது.
ராமர் கோவிலால கச இது வரல, அரசியல் ஆரம்பிக்கல. ஏன்னா பிஜேபி பொறுத்த மட்டும், ஆர்எஸ்எஸ் பொறுத்த மட்டும் இன்னைக்கு இல்லைங்க, நாற்பது வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அது விவாதித்தாங்க, கோர்ட்ல போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவங்க மேனிஃபெஸ்டோல பலமுறை எழுதியிருந்து வாஜ்பேயி கவர்மெண்ட்டு மைனாரிட்டி கவர்மெண்ட்னால அவங்க அதுவும் சொன்னாங்க, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ராமர் கோயில் தள்ளி வைக்கிறேன், ஏன்னா எங்கள்கிட்ட மெஜாரிட்டி இல்லை. அதுக்கப்புறம் தீர்ப்பே வந்ததுங்க. இத்தனை நாள் கோர்ட்ல போச்சுங்க. அண்ட் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் பாபரி மஸ்ஜித் ஆக்ஷன் கமிட்டிக்காக வாதாடினாங்க. கபில் சிபல்லாம் யாருக்காக வாதாடினாங்க? மஸ்ஜித் வரக்கூடாதுன்னு வாதாடினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முன்னாடி என்ன சொன்னாங்க? இதை தீர்ப்பே கொடுக்காதீங்கன்னாங்க. அதாவது அதே தான் செய்யறாரு ராகுல் காந்தி. எந்த காரணத்துக்கு போகமாட்டேன்னு சொல்றாரோ, யாத்திரை யூபியில போனா கூட நான் ராமர் கோயில் அயோத்தியா போக மாட்டேன், அதே தான் உதயநிதியும் சொல்றாரு. அது இஸ்லாமியர் ஓட்டுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. அது மசூதி இடிஞ்சு ராமர் கோயில் வந்து அந்த மேட்டர்லாம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்த பிறகு அது வருதுங்க. இதுல பாருங்க, அதே அதாவது நமக்கு இருக்கிற ஓட்டு போயிடக்கூடாது, மற்ற ஓட்டை சமாளிச்சுப்போம். ஆனா ஒண்ணுங்க, இந்த மாதிரி அரசியலுக்கு ஏதாவது ஃபியூச்சர் இருக்குமா? தமிழ்நாடு மக்கள் இதை எவ்வளோ இது பண்ணுவாங்கன்னு எனக்கு புரியலைங்க. எனக்கு பாருங்க, ராமர் கோவில் எதிர்த்து இருக்கிறவங்க எப்போதும் எதிர்த்து இருக்க போறாங்க, புதுசா ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்னால பாருங்க, அவர் ஒரு நேஷனல் பாலிடிக்ஸ்ல அவருக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. இப்போ கூட மக்கள் மறுக்கலை ஒன்றும். சனாதன தர்மத்தை பத்தி இவர் என்ன சொன்னாருங்கிறத வட இந்தியாவில் யாருமே மறக்கலை.